வருஷம் நம்ம பிக் பாஸ் பார்த்திருப்போம். ஏதாவது ஒரு இடத்துல தான் பேசுவாரு.
ஆமா.
கியூட்டா அவங்களோட பேரு சிசியா, ஹாய் சிசியா, லவ் you சிசியா அப்படி சொல்லுவாரு.
ஆமா.
யாராவது எப்படி அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறாங்களோ அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு பேசுவார். இந்த சீசன்ல கூட திவ்யூ திவு அப்படிங்கிறாரு, பார்வதி பார்வதி பாரு அப்படி சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்துலதான் தேவையானதுக்கு தான் பேசுவார். இந்த சீசன்ல அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு, அவங்கள விளையாட வைக்கிறதுக்கு, அவங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு, எதுக்கு எதுவுமே புரியாத ஆட்களை உள்ள எடுக்கணும்? இதை தானே மக்கள் கேக்குறாங்க.
எடுக்கணும். ஏன் எடுக்கணும்? இங்க அவரு பிக் பாஸோட வாய்ஸ் யாருன்றது நம்ம ஓரளவுக்கு முக்காவாசி மக்களுக்கு தெரியும். அந்த நபர் யாருன்றது சேஷு அவர்கள வந்து எல்லாருக்குமே இங்க தெரியும். ஆனா அவருக்கு அங்க மரியாதை இல்ல. அந்த குரலுக்கு தான் அங்க ஒரு மரியாதை. இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ஸ்ல இருந்த கண்டஸ்டன்ட் பாத்தீங்கன்னா எல்லாரும் லிவிங், அவரு எல்லாரும் லிவிங் ஏரியா வாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. லிவிங் ஏரியான்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா அங்க அரேஞ்ச் ஆவாங்க. ஆனா இந்த சீசன்ல இல்ல, அப்பதான் எஃப்ஜே படுத்து தூங்கிட்டு இருப்பா அப்படி, இல்ல யாராவது ஒருத்தவங்க ஸ்மோக்கிங் ரூம்ல இருப்பாங்க. பாரு ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்லயும் ஒஸ்ட். லிவிங் ஏரியான்னு சொன்னா
நாங்க பிஆர் இல்லைங்க, ஒஸ்ட்டுங்க.
ஒஸ்ட் தான். நான் பிஆர்லாம் கிடையாது எனக்கு.
ஒஸ்ட்டு தான். இல்ல இல்ல, இப்ப பார்வதி பத்தி பேசினாலே சொல்லிடுவாங்க இவ பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு.
நான்
நாங்களும் இன்னொருத்தவங்கள ரிவ்யூ பண்ணுவோம். அவங்க பேசும்போது இவங்க ரெண்டு பேரும் பார்வதியோட பிஆர்லாம் இல்லைங்க. அந்த டைம்ல அவங்க அந்த சீசன் அந்த வீக் நல்லா விளையாண்டா நல்லா விளையாண்டாங்கன்னு சொல்ல, இந்த வீக்ல அவங்க பண்ணது ஒஸ்ட் ஒஸ்ட், பயங்கரமான ஒஸ்டா இருக்கு.
நல்லா விளையாடுறாங்கன்னு சொல்ல.
எனக்கே என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா ஒருத்தவங்க விளையாடுறாங்க, அவங்கனாலதான் சீசன் போகுது அப்படின்னு சொன்ன இந்த வாய் தான் நான் சொல்றேன். இந்த வாரம் அவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியல. அவங்க பண்ணின முழுசாவே வந்துட்டு தப்பாதான் இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல.
எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு வகையில வந்து கமருதீன் கூட அவங்க எமோஷனலா அட்டாச் ஆயிருக்காங்க.
ஓகே, அவங்க மட்டும் அட்டாச் ஆயிருக்காங்களா? அவங்கள தாண்டி வேற யாரும் அட்டாச் ஆயிருக்காங்களா?
இல்ல அது ஒரு மாதிரி, அது ஒரு மாதிரியா, ஒரு மாதிரி ஒரு அது எப்படி சொல்றது இல்லன்றீங்க.
என்னடா இருக்கு அப்படிங்கிறீங்க, இல்ல அப்படிங்கிறீங்க, இப்ப இருக்கா இப்ப இல்லையான்னு இந்த எஸ்.ஜே.
அந்த இல்லையா?
சூர்யா சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
நேத்து என் தலைவி அரோரா தலதலையா அடிச்சுட்டு அழுதாங்கல்ல, டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு இருந்தாங்க.
டம்மு டும்மு டம்மு டும்முன்னு.
இதுதான் சாக்குன்னு நம்ம எஃப்ஜே அவர்கள் வேற வந்து அவங்கள கட்டி அணைச்சு ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
மன்மதன் அவர்தானோ இந்த சிம்பு படம் ஓவரா, அதனாலதான் சிம்பு கேரக்டர் கொடுத்திருக்காங்க.
வன்ம சிம்பு கேரக்டர் கொடுத்திருக்கு.
சோ மன்மதன் படம் இல்லைங்க இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, இது வன்மம், நான் சிம்பு அப்படின்னு சொல்றேன்.
அந்த மன்மதன் கேரக்டர், வல்லவன் வல்லவன் மன்மதன் அந்த கேரக்டர் மாதிரியே வந்திருக்கு.
இல்ல இல்ல, வல்லவன் வேற மன்மதன் வேற, வேற படம்.
படம் வேறதாங்க, ஆனா கேரக்டர் என்ன, நடிச்சது யாரு,
சிம்பு அவர்கள். அத ஒருவேளை மேபி ரெப்ளிகா பண்ணி நம்ம எஃப்ஜே கொடுத்திருக்காங்களோ என்னமோ தெரியல. அந்த நேரத்துல அரோராவை வந்து அவர் வந்து ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல்லாம் படுத்திட்டு இருந்தாரு.
ஆஸ்வாசம் பண்ணிட்டு இருந்தாரு. ஓகே.
இவங்க இந்த சீசன்ல முக்காவாசி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ஒண்ணு அழுகுறாங்க, இல்லைன்னா கத்துறாங்க.